Hello friends, welcome to Samayal sei. இன்றைக்கி வந்து என்ன சமையல் சமைக்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு மீன் குழம்பு சமைச்சு. சரி இன்றைக்கி சமைச்சிடலான்னு சொல்லி மீன் வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சுங்க. 2 கிலோ அளவுக்கு மத்தி மீன் தாங்க வாங்கியிருக்கோம். இப்போ வாங்க இந்த மீனை வச்சு எப்படி மீன் குழம்பு செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எப்பயும் போல் நாங்கள் ஃபேமிலியாக தாங்க சேர்ந்து சமைக்க போகிறோம். ரொம்பவே ஜாலியாக இருக்குங்க. ஃபேமிலியாக சேர்ந்து சமைக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக தரும். மீன் குழம்பு வந்து எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இது போல் நல்லா அகலமான கடாய் இருந்தால் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மீனும் வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் வெந்தயம் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெந்தயமெல்லாம் சேர்க்கலைங்க. ரொம்ப சிம்பிளான முறையில் தான் நான் செய்கிறேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அடுத்ததாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்க ஆரம்பித்ததுமே பூண்டும் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் பூண்டு சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பூண்டு சேர்த்து சமைக்கிறதுனால ஹெல்த்தியும் கூட, அதனால் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. பூண்டும் சேர்த்துக்கணும், இஞ்சி பூண்டு அரைச்சும் சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு போடாமலேயும் மீன் குழம்பு சமைப்பாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்குதோ நீங்கள் வந்து அது போல் சமைச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் ரசத்துக்கு மட்டும்தான் வந்து இஞ்சி பூண்டு போட மாட்டோம். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா போட்டு செய்வோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கணும். சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. இன்றைக்கி சமைச்சு இப்போ சாப்பிட்றத விட நம்ம பழைய மீன் குழம்பை நாளைக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்துப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துப்போங்க. அப்படி தான் செய்வோம். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்குதோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது உப்பு வந்து கல் உப்பு வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி வதங்கணுங்க. நல்லா வதங்கினா தான் கிரேவி கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வதங்கணுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து வதங்கியாச்சு. அடுத்ததாக வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சின்ன பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் அளவு மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க.
இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. வீட்டில் இருந்துச்சு, அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா காரத்தூள் மட்டும்தான் சேர்த்து செய்வோங்க. வெறும் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் அரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்தா போதுங்க. ஏன்னா குட்டி சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து காரம் வந்து கம்மியாக தாங்க வைப்போம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக குழம்புத்தூள் சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுருக்குன்னு கொஞ்சம் காரமாக கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப காரத்தை கொட்டிட்டாலும் குட்டி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் காரம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துக்கலாங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சு நல்லா கரைச்சி இது போல் வந்து சேர்த்துக்கணும். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தாங்க வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மீன் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான மீன்க. நல்லா மத்தி மீன் வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கவினும் நானும் சேர்ந்து தான் மீன் போட போகிறோம். கவின் எப்படி போட்டான்றதை பாருங்கள். குட்டி பையனுக்கு என்ன தெரியும், மீன் குழம்புனாலே கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். கவினுக்கு மீனுனா ரொம்ப பிடிக்குங்க. மீன் வாங்கிட்டு வந்து வீட்டில் கூட நாங்கள் வளர்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின மீன் தாங்க. மத்தி மீன் போட்டாச்சு. தண்ணியெல்லாம் இல்லாமல் வடித்து சேர்த்துக்கோங்க. எல்லா குட்டீஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டாங்க. கவின் மட்டும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவ் போட்டான். கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் அவன் லீவ் போட்டுட்டாங்க. ஒரு நாள் தானே போனால் போட்டுன்னு விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கட்டுங்க. நல்லா வந்து வேகட்டும். மீன் போட்டதும் உடனே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடும். அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். பாருங்கள், கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு வந்து ரெடிங்க. நீங்கள் வந்து மீன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் ஏதாவது போடணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த போல் மீனெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டால் நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டே வந்து போட்டுருங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா களி சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். குட்டீஸ் எல்லாம் ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா சுட சுட சாதம் வச்சு மீன் குழம்பு வச்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தி மீன் பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா மீனை விட இந்த மத்தி மீனும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்டியான மத்தி மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட பிடிக்குமா, களி கூட வச்சு சாப்பிட பிடிக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.